ஹாய் யூஎஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது நாட்டு மாடு ரகங்களில் காங்கேயம் காளையை வந்து இங்கே ஒருத்தர் வந்து கோவிலை வலம் வர்றதுக்காக வளர்க்கப்படும் வடமாடு ரகங்களை வளர்த்துட்ருக்கிறார். இந்த மாதிரியான ஜாதி வகை மாடுகள் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் காலத்திலேயே தோன்றியவை. நம்மளுடைய தமிழர் பாரம்பரியத்தை காப்பாற்றுறதுக்காக சிந்து சமவெளி நாகரிகம் காலத்திலேயே தோன்றிய பாரம்பரியமான நாட்டு மாடு ரகமான காங்கேயம் காளையை வந்து இங்கே ஒருத்தர் சேலம் மாவட்டத்தில் அமரக்குந்தி அப்படிங்கிற ஒரு ஊரில் வேலு அப்படிங்கிறவர் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறார். இவர் எப்படி இந்த காளைகளை வந்து பராமரிக்கிறார், வளர்க்குறார் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம்.
வணக்கம். சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் அமரகுந்தி கிராமங்க. என் பேர் வேலு. நாங்கள் தொன்று தொட்டு காங்கேயங்காளை வளர்த்திக்கிட்டு இருக்கிறோம். இப்போ பொங்கலுக்கு சிறப்பாக இது என்ன அப்படின்னா வடமாடு. வடமாடுங்கிறது என்ன அப்படின்னா இப்போ இளைஞருக்கு என்ன வடை சாப்பிடுமான்னு நினைப்பாங்க. அப்படி இல்லைங்க. இது வடமாடுங்கிறது இரு பக்கமும் கைத்தை பிடிச்சி கோயிலுக்கு கொண்டு போய் கோயில் சாமி முன்னாடி நிறுத்தி சந்தனம் குங்குமம் வச்சு மாலை கட்டி கோயிலை வலம் வர்றது வளமாடு. ஜல்லிக்கட்டு மாடு அல்ல, கோயிலை வலம் வர்ற வடமாடு. இதுக்கு வந்து பூசேரி பூசை செய்வான். சந்தனம் குங்குமம் மாலை எல்லாம் அணிவித்து வடம் அணிவித்து கோயிலை 3 சுற்று வலம் வர்றதுங்க. இதுக்கு பேர் வடமாடு. இது மயில மாடு, காங்கை மாடு, ஃபஸ்ட்டு குரூப்பு. இதுக்கு பேர் வந்து வெற்றின்னு வச்சுருக்குறோம். இதை ஏன் வருஷத்துக்கு ஒரு நாள் வலம் வர்றோம்னா இதுக்கு எந்த ஒரு நோய் நொடியும் தாக்காமல் இருக்கிறதுக்காக கோயிலை வலம் வர்றது. பொங்கலில் நாளா நாளாக வலம் வர்றது. இதை நல்லா மாலை அணிவித்து சந்தனம் குங்குமம் எல்லாம் அணிவித்து இரு பக்கம் வடம் போட்டு கோயிலை வலம் வர்றது மக்களுக்கும் நல்லது. இந்த மாட்டுக்கும் நோய் நொடி வராத தாக்காது, நோய் தாக்காதுங்கிறதுக்காக மாரியம்மன் கோயிலை சுற்றி வலம் வர்றதுங்க. மாரியம்மன் கோயில், முனியப்பன் கோயில், அய்யனாரப்பன் கோயில், இது மாதிரி கோயிலுங்களை வலம் வர்றதுக்குன்னே வளர்க்குற காளைங்க இது. இது மயிலக்காளை. மயிலை தாங்க உலகத்திலேயே மயில நிறம்தான் வேள்விக்கும் திறன், வேலைக்கும் திறன். காரி காவலன்னு சொல்லுவாங்க. காரி மாடு திறனும் கம்மி, வேள்வியும் கம்மி. அதே மாதிரி செவலை மாடு ரெண்டாவது தரம்தான், அதுக்கும் வேள்வியும் கம்மி, திறனும் கம்மி. திறன் உள்ள மயில மாடு, அதாவது சிந்து சமவெளி நாகரிகம் ஆனத்திலிருந்து வந்தது மயில மாடு. காங்கேயம் பேச்சு புது குரூப்பு கிடையாது. இது சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்தே அந்த காலத்திலிருந்தே வந்த மாடுங்க. இது காங்கேயம் பேச்சு.
இது புதுசாக உருவாக்குனது கிடையாது. இதை வந்து எவ்வித காரணத்தை கொண்டும் அழிக்கவோ மற்றபடி எது பண்ணவோ வளர்க்குறதில்ல. கோயிலை வலம் வர்றதுக்காக வளர்க்குறது. வேலைக்கு வேள்விக்கு எல்லாத்துக்கும் திறனாக இருக்கும். 4 டன் இழுக்குங்க ஒரு மாடு. 4 டன் வெயிட் இழுக்கும் ஒரு மாடு. அது மாதிரி வளர்க்குறதுக்காக வச்சது. இது வந்து மற்றபடி எதுக்கும் சிறப்பாக ஜல்லிக்கட்டு அது இதுக்கு பயன்படுத்த முடியாது. கோயிலை வலம் வர்ற வட மாடு. காங்கேயங்காலையில் ஃபஸ்ட்டு குரூப்பில் சின்ன மூஞ்சலை செவலக்காளைங்க. இதுவும் கோயிலுக்காக வடமாடாக வளர்க்குறது தான். அதாவது ஏன் கோயிலுக்கு கொண்டுட்டு போகிறோம் அப்படின்னா, மனிதனுக்கோ மாட்டுக்கோ எந்த நோய் நொடியும் இல்லாத 360 நாளும் சேமமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக இதை வளர்த்து 360 நாளைக்கும் வளர்த்து அந்த ஒரு 2 மணி நேரம் கோயிலை 3 சுற்று வலம் வர்றதுக்காக வளர்க்குற வடமாடு. இப்போ அதுக்காக இதை பொங்கலுக்காக ரொம்ப சிரமப்பட்டு வளர்த்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஆண்டு அதில் குறுக்க என்ன ஆயிடுச்சுன்னா, கொரோனா டீம்னு ஒன்று சொன்னாங்க. ஆனால் மனுஷனுக்கு வந்ததா இல்லையா, உலகத்தில் உள்ள மாட்டுங்களுக்கு வந்தது பாருங்க ஐயா கொரோனா. மாட்டு கறியே தானே பிச்சுக்கிட்டு தொங்குது ஐயா, அவ்வளோ அவ்வளோ பெருசு. அது டாக்டருக்கு வைத்தியம் கேட்டால் அது என்னய்யா வைத்தியம், மஞ்சத்தூளும் வேப்பெண்ணையும் வைங்கிறாங்க. இந்த அம்மைக்கு பேரே கண்டுபிடிக்க முடியல. அம்மையினுடைய பேர் பனந்தூர் அம்மை. பனந்தூருங்கிறது ஊர் கிடையாது. பனை மரம் மாட்டம் கால் கையெல்லாம் வீங்கும், தாடையெல்லாம் வாழை மரம் மாதிரி வீங்கும். பணம் நொங்கு எவ்வளோ ஆழம் போகுதோ அவ்வளோ ஆழம் வெடித்து கறி வெளியில் வந்துடும். நொங்கு நோண்டுற மாதிரி நோண்டி வர்றதுனால தான் அந்த பணம் நொங்கை நோண்டி வெளியே தள்ளுற மாதிரி அந்த கறியை வெளியே தள்ளனதுனால தான் பனந்தூர். பனந்தூர்னா 2 இன்ச்சு ஆழம் தூர் நொங்கு நோண்டி திங்கிற மாதிரி அந்த சதையை நோண்டி எடுத்துகிட்டு வந்துடுது. அதனால் இதுக்கு பனந்தூர் அம்மைன்னு பேர். இது இந்தியா ஃபுல்லாக இருக்குது. ஆனால் இதுக்கு ஒரு தடுப்பூசியோ மற்றபடியான ஒரு தடுப்பு முகாமோ எதுவுமே கிடைக்கல. அது இயற்கையாக காங்கேய மாட்டை பற்றி இயற்கையாக வந்தது, அதே நல்லாகி போயிடுச்சு. அதுதான் இயற்கையில் வளர்கிறதுக்கும் செயற்கையில் வளர்கிறதுக்கும். ஒரு கோழி முட்டை சோடு கறி விழுந்தாலும் 30 நாளையில் அந்த ஓட்டை அடைச்சி வளர்ந்து வந்துடுது. அந்த இயற்கையான சக்தி காங்கேய மாட்டுக்கு மட்டும்தான். அதோ ஜெர்சி மாடோ அதை இதாக இருந்தால் ஊசி போடணும், குளுக்கோஸ் போடணும், அது மாதிரியான வைத்தியங்கள் டாக்டர் அழைக்கணும், பண்ணணும். இதுங்களுக்கு எந்த வைத்தியமும் இல்லாமல் தானே அதே அதுக்கு தனக்கு தானே நல்லா பண்ணிக்கி சூரிய ஒளியில் மட்டும் கட்டணும், மழையில் நனையாமல் கட்டணும்.
மாடு வந்து அந்த அம்மை புல்லாக இருக்கும்போது 120 டிகிரி டெம்பரேச்சர் வருதுங்க. 15 நாள் கழித்து அந்த 120 டிகிரி வரும்போது மட்டும் சாம்பிராணி புகை அதிகமாக பிடிச்சால் காய்ச்சல் குறைஞ்சிருது, மாடு சரியாயிடுது. மற்றபடியாக இந்த அம்மைக்கு வந்து ஊசியோ மருந்தோ கேட்கல. காங்கை மாட்டுக்கு தேவையில்லாதது. காங்கை மாட்டால் பல நன்மைகள் உண்டுங்க. அதாவது மனுஷனுக்கு ஆகட்டும், மண்ணுக்கு ஆகட்டும், விண்ணுக்கு ஆகட்டும், அனைத்துக்குமே காங்கயம் மாட்டால் பல வகையான நன்மைகள் உண்டு. அதில் ஒரு வகைன்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு காங்கயம் மாடு பிறந்ததுன்னா 28 ஆயுசு, அதுக்கு வயசு வந்து காங்கயம் மாட்டுக்கு 28 ஆயுசு, 28 வருஷம் ஒரு மாட்டினுடைய ஆயுசு. இது அந்த 28 வயதுக்குள்ளே அது எவ்வளவு நன்மை பண்ணும், யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கும். இந்த இன பாலை குடிக்கிறவனுக்கு சர்க்கரை, ப்ரெஷரு, அல்சரு, கேன்சரு எதுவுமே வர்றதில்லை. இந்த மாட்டை ஒட்டி ஏர் உழுதோ வண்டி உழுதோ வாழ்கிறவனுக்கு நோய் எந்த வித காரணத்தை கொண்டும் வர்றதில்லை. 90 வருஷம் 100 வருஷம் ஆகாத அவன் சாவறதும் இல்லை. அந்த காலத்து விவசாயி பாருங்கள், கோமணம் கட்டி நிற்பான். ஆனால் வயிறே ரவக்கோடை இருக்காது. என்ன காரணம்? ஏர் உழுதான். ஒரு நாளைக்கு காலையில் 4 மணிக்கு, அதாவது சாவை கூப்பிட ஏர் பிடிச்சா திருப்பி 12 மணிக்கு 1 மணிக்கு ஏர் தளர்த்துவான். திருப்பி 1.5 மணி நேரம் அந்த மாடு சாப்பிட்டுச்சோ, கூழ் குடிச்சதோ, தீனி தின்னுதோ, தின்னு அடித்ததும் 3:30க்கு ஏர் கட்டுவான். 6:30 வரைக்கும் நடப்பான். அப்படிங்கும்போது ஒரு மனிதன் 12 மணி நேரத்தில் 8 மணி நேரம், அதாவது 9 மணி நேரம் ஓயாமல் நடக்கிறான். நடந்ததுனால சாவே கிடையாது. அந்த காலத்து இளைஞர்கள் இளைஞர்கள்லேருந்து முதியோர் வரைக்கும் 95 ஆண்டு ஆனாலும் ஏர் உழுதான், ஆனால் வயிறு வர கிடையாது. பார்த்தா நார்மலான மனிதனாக இருந்தான். ஆனால் இன்றைக்கி போன வருஷம் பார்த்த பையனை இந்த வருஷம் பார்த்தா 60 கிலோங்கிறான். 9 மாதத்தை பிள்ளைத்தாச்சி சோடு வயிறு வந்துடுது. இதெல்லாம் இந்த மாட்டுங்க இனம் இல்லாமல் சீமை மாட்டு பால், பாக்கெட்டு பால், பாக்கெட்டு தயிர், பாக்கெட்டு பாலில் டீ காப்பி, அது என்னைக்கு பால் தயார் பண்ணினது, என்னைக்கு ரெக்கார்டு ஆனது, என்னைக்கு பதிவானது, எப்போ உருவான பால், அது எப்போ வெளியில் வருது, இதெல்லாம் யாரும் கேட்கல. ஆனால் இந்த மாட்டை மட்டும் அழிக்கணும். இது வந்து பீட்டா அமைப்பினுடைய நோக்கம்னு தெரியல. இல்லை இந்த மாடு வளர்த்துறவனுக்கு டேக்ஸே கிடையாது, உரம் அது கொடுத்துருது, நோய் இல்லை மாத்திரை வாங்க மாட்டான், ஏர் உழுதுக்குது டீசல் வாங்க மாட்டான், டிராக்டர் வாங்க மாட்டான். காடு நிறவணுமா, ஏர் ஓட்டணுமா, மண்ணை உழுணுமா, பெரட்டணுமா, நிறவணுமா, அனைத்துமே மாட்டை கொண்டு செஞ்ச வரைக்கும் மனிதன் மாட்டை ஒட்டி தான் வாழ்ந்தான். அதனால் சாவாமல் இருந்தான். மாட்டை விட்டான், மரணத்தை பிடிச்சான். அதனால் நோய் இல்லாமல் வாழணும் மனுஷன் நினைக்கணும்னா வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு, நோய்க்கு ஒரு பூட்டு போடு அப்படிங்கிற விதத்தில் வாழ்ந்தால் மட்டும் இந்த மேல் இருக்கிற இளைஞர்கள் வாழ முடியும். இந்த பாலை குடித்து தயிரை சாப்பிட்டு இளைஞர்கள் வாழ்ந்து அந்த இளைஞர்கள் சந்ததிங்களுக்கு குழந்த பிறந்தா அந்த குழந்தைங்க 90 ஆண்டு அழியாமல் நோயை எந்த நோயும் அழிக்காமல் காக்கும். ஆனால் அதே சீமை மாட்டு பாலை குழந்தைங்களுக்கு கொடுத்து வளர்த்தி அந்த குழந்தைங்க பெருசாகி அதுங்களுக்கு குழந்த பிறந்தா என்ன நிலையாகும் நாடுங்கிறது யாராலையும் தீர்ப்பு சொல்ல முடியாது. இது வந்து என்ன சதி, நாட்டு மாட்டு இனத்துக்கு மட்டும் நிழல் கூட கூட கொடுக்க மாட்டேங்குது ஐயா கவர்மெண்ட்டு. ஆனால் சீமை மாட்டுக்குன்னா உடனே கொட்டாயி, கோபுரம், ஊசி, தடுப்பூசி, கோமாரி ஊசி எல்லாமே நாடி வருது. ஆனால் அந்த கோமாரி ஊசி போட்ட மாட்டுக்கு தான் முன்ன வந்தது அம்மை. என்ன காரணம்னு கண்டுபிடிக்க முடியல. ஆனால் இந்த நோய் வந்து நம்ம இந்தியாவுக்குள்ள இந்த வருஷம் வந்த அம்மை நோய் வந்து 110 ஆண்டுகள் ஆகுதான். 110 ஆண்டுகளுக்கு முன்பு ஏதோ ஒரு விலங்கினத்தில் காட்டில் மேய்ஞ்ச மாட்டுங்களுக்கு மட்டும் வந்துதான். ஆனால் இன்றைக்கி வீட்டில் உள்ளே பூட்டி வச்சுக்கிறோமையா மாட்டை காற்று படக்கூடாதுன்னு பூட்டி வச்ச மாட்டை கூட விடாமல் அம்மை தாக்கிட்டு தான் போச்சு. இந்தியா ஃபுல்லாக ஃபோன் பண்ணி கேட்குறவங்க அனைத்து பேரும் என்னையா வைத்தியம்னு தான் கேட்குறாங்க. நாம் என்ன, நாம் பார்த்ததும் கிடையாது. பிறந்தத்துலேருந்து இந்த அம்மையினுடைய நோயினுடைய குணத்தை பார்த்ததே கிடையாது. என்னமையாலாம் ஆண்டம் விட்ட வழி அப்படின்னு சொல்லிட்டு வளர்த்தனை காட்டியும் இந்த மாட்டுங்களை காப்பாற்ற முடிஞ்சுதுங்க. அம்மையிலேருந்து மீளறதே இந்த வருஷம் பெரிய சிரமமாயிடுச்சு. 30 மாட்டுக்கு அம்மா இப்போ ஒட்டுக்கா போட்டால் என்னங்க வேலை செய்ய முடியும்? எந்த டாக்டரை அழைக்க முடியும்? டாக்டர் அழைச்சா இதுக்கு ஊசி போடுவாரா? இந்த மாட்டை தொடுவாரா? அவரை தொட்டால் விடுமா? அதனால் நாங்கள் நார்மலாக அதாவது மாட்டியே நம்பி வாழ்ந்தோம். நோய் போயிடுச்சு, நல்லா இருக்குது, மாடு நல்லா இருக்குது, நாங்களும் நல்லா இருக்கிறோம். ஆனால் மாடு வந்து இது நன்மைக்கான வளர்கிற மாடுங்க, காங்கேயம் மாடுங்க. நன்மையை மட்டும் செய்யும், நன்மை மட்டும் கிடைக்கும், ஆயுள் நீடிக்கும். மனித வாழ்விற்கு மனிதனை ஒட்டி வாழக்கூடிய விலங்குகளை முதல் விலங்கு காங்கேயம் பசு, காங்கேயம் புல். கண்ணு, இது பழைய வர்க்கம்னு சொன்னால் எப்படி பழைய வர்க்கம்னு கேட்குறாங்க மக்கள். அதாவது சிந்து சமவெளி நாகரிகத்தில் கல்வெட்டில் பாருங்கள், இந்த சரஞ்சரமான கோடுகள், இந்த அழகான திமில்கள், இந்த ஆயத்தமான நீண்ட கொம்புகள், இந்த குறுங்காலுகள், இந்த காலுகள் குறுங்காலுகள், இந்த சமதரையான உடம்பு முது, அதாவது தண்டுவடம், சமதரையான தண்டுவடம், பின்வால், பின்கால், குட்டக்கால், நெட்ட உடம்பு, ஹைட்டு துமிழ், இதை பழைய வர்க்கம்னு சொல்கிறதுக்கு சிந்து சமவெளி நாகரிகம் 2000 வருஷத்துக்கு முன்னையே இந்த மாடு உருவானது. கல்வெட்டில் பொறிச்சிருக்கிறான் சிந்து சமவெளி நாகரிகத்தில். வேணா தெரிஞ்சவங்க ஆயத்தம் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் ஃபோன் பண்ணுங்க எனக்கு, எப்படி ஐயா பழைய வர்க்கம்னு சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்க நாடு பூரா. பழைய வர்க்கங்கிறதுக்கு சிந்து சமவெளி நாகரிகத்தில் கல்வெட்டில் பொறிச்சிருக்கிறான் ஐயா அந்த மாட்டை. இன்னும் இருக்குது. இன்றைக்கி எங்கேருந்து சுவிட்ச் அடித்தாலும் பார்க்கக்கூடிய நாள். நீங்கள் பார்த்துட்டு அப்போவாவது சமமானு ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த குட்டை கால், இந்த நீண்ட தாடை சுருக்கம், நீண்ட துமிழ், அகழ்ந்த முதுகு, பின்னங்கால்லேருந்து முன்னங்கால் வரைக்கும் குட்டை காலில் பாருங்கள் அமைச்சிருக்கிறான். அந்த காலத்துலேயும் சிந்து சமவெளி நாகரிக மக்களே வளர்த்திருக்கிறாங்க. அவங்க ஆரியர்கள் திராவிடர்கள் பண்ணனதும் ஆடு மாடு மேய்த்தல் தான் அவங்க தொழிலே. அது மாதிரி அந்த 2000 ஆண்டுகளுக்கு முன்பே உருவானது இந்த மாடுங்க, பழைய வர்க்க மாடு. அப்படி சந்தேகப்படுறவங்க சிந்து சமவெளி நாகரிக கல்வெட்டை விவரித்து பாருங்கள், கிடைக்கும். தடயம் கிடைக்குது, சாட்சி கிடைக்குது, உண்மையான பொருள் கிடைக்குது. இது இன்றைக்கி தோன்றது கிடையாது. ஆனால் இதை எந்தவித காரணத்தை கொண்டும் இப்போ இருக்கிற தமிழ்நாட்டு இளைஞர்கள் ரொம்ப முன் வந்து இதை அழியாமல் காக்கிறதுக்கு உண்டான ஒரு பயங்கரமான முயற்சியை ஈடுபாடு படுங்க, செய்யுங்க, வளருங்க, வாழுங்க. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நாட்டு மாட்டு இனம் வாழணும். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நாட்டு மாட்டு பாலை குடித்த இளைஞர்கள் நல்ல முறையில் நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வமாக வாழ்கிறதுக்கு நாட்டு மாடு தான் தேவை. நாட்டு மாடு வளர்ப்பு, வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு, நோய்க்கு ஒரு பூட்டு போடுன்னு நாட்டு மாடு வளர்ப்பை எல்லா இளைஞர்களும் முன்வந்து வளருங்க. நீண்ட கொம்பு இருந்த வரைக்கும், நீண்ட துமிழ் இருந்த வரைக்கும் ஆயில் நமக்கு நல்லா கூடும், நல்லா இருக்கும். நாம் மாடு தான் நம்மளை ஒட்டி வாழ்ந்தது. மாட்டுக்கு தான் அனைத்து உரிமையும், அடுத்தது தான் மனிதனுக்கு. இப்படி வாழ்கிறவன் எவனுமே நோய் நொடியின்றி வாழ்வான், நல்ல குழந்தையை பெறுவான், நல்ல இளைஞர்கள் நாட்டில் உண்டாகும், நல்ல சந்ததிகள் வளரும், நாடும் நல்லா இருக்கும், நாமும் நல்லா இருப்போம். வணக்கம்.
வெஜ் மற்றும் நான்வெஜ் சமையல் குக்கிங் ரெசிபிகளை தமிழ் குக்கிங் ரெசிபி சேனலில் கண்டு மகிழுங்கள். சேனலை காண கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.